நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னா குபேர ராஜயோகம், குருமேடு. குருமேடு என்பது நம்ம கையில நம்ம சுட்டு விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரல்னு சொல்லுவோம். இந்த விரலுக்கு கீழே இருக்கிறது குருமேடு. எல்லாருக்குமே நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு நிறைய தெரியும். இந்த குருமேடு சிறப்பாக நல்லா உயர்வாக இருந்துச்சுனாவே நல்ல குணமனம், நல்ல நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம், ஆன்மீகம், பிறருக்கு உதவக்கூடிய குணம், குழந்தை பாக்கியம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர், செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு மேடு உயர்வாக இருந்தால் மிகவும் சிறப்பான ஒரு நல்ல மனம் இருக்கும். அந்த குருமேட்டில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால் நீங்கள் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்திருக்கிறீர்கள். குருமேட்டிற்கு ஏதாவது நல்ல ரேகைகள் வந்தால், கையை சிறப்பாக இருந்து மென்மையாக இருந்து குருமேட்டுக்கு ஏதாவது ஒரு ரேகையோ அல்லது குறியோ இருந்தால் நீங்கள் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ரேகை வரும். சரிங்களா? இப்ப இருதய ரேகையில இப்படி திரிசூல அமைப்பு குருமேட்டில் வந்து அழகா இருதய ரேகை வருது, அதுல திரிசூல அமைப்பு வருதுன்னு வச்சுங்க. அப்ப திருமணம் ஆன பிறகு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு குடும்பம் நடத்தக்கூடிய இல்லறம் சிறப்பாக இருக்கும். ஒன்று ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கை வந்து திருமணத்துக்கு பிறகு டேர்னிங் பாயிண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு மிகப்பெரிய வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, செல்வம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பை கொடுக்கக்கூடியது ரேகைகள். அதை முயற்சி செய்து செய்யக்கூடிய நிலைமை நமக்கு தான். மனிதன் ஆனா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவது, அந்த வாய்ப்பை வழங்குவது ரேகைகள். இப்ப இருதய ரேகை குருமேட்ல திரிசூலத்தோட முடிஞ்சதுன்னா திருமணத்துக்கு பிறகு ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு குடும்பம் சிறப்பாக நடக்கும். குழந்தை என்ன சொல்ல போனா சொத்து பத்து நிறைய சேருவதற்கு வாய்ப்புண்டு. சிறப்பான ஒரு புரிதல் உள்ள, ஆன்மீகத்துள்ள, அன்புள்ள ஒரு நல்ல குடும்பம் உருவாகும். அதன் மூலமாக சொத்து சேர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி முக்கோணம் இருந்ததுன்னு வச்சுங்க. முக்கோணம் மிகவும் சிறந்த குறி. சொத்து, சுகம், செல்வம், வீடு, வசதி, வாய்ப்பு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த முக்கோணம். இன்னும் சொல்ல போனா நல்ல ஒரு அதிகாரத்துறையில் உள்ள ஒரு பதவியை கொடுக்கக்கூடியது, அரசியலில் ஒரு பதவியை கொடுக்கக்கூடியது. இந்த முக்கோணம் இருந்தால் கையில் குருமேட்டில் குருமேடு சிறந்து அங்கு ஒரு முக்கோணம் இருந்தால் வாழ்வில் சொத்து பத்தோடு சுகத்தோடு ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி, இல்லை அரசியல் பதவி, இல்லை தலைமை பதவி கிடைத்து வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. இங்க வந்து ஒரு சதுரக்குறி இருந்ததுன்னா உங்களுக்கு பாதுகாப்பு. உங்களுடைய பணம் வந்து பிரச்சனை வந்தாலும் செலவு வரும், கடன் வந்தாலும் அது பாதுகாக்கப்படும். உங்களுடைய பணம் வெளியில போகாது, அது பாதுகாப்போடு ஒரு நல்ல ஒரு தன்மை. நீங்கள் பணம் சம்பாதிக்கிறீங்க சார், பணம் சம்பாதிக்கிறது செலவாகாது. அந்த சதுரம் உங்களுக்கு இருந்ததுன்னா பெரிய மால்ஸு, ஃபேக்ட்ரிஸ், இந்த மாதிரி ஒரு தொழிலதிபராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பணம் வெளியில போகாது, அப்படியே படிப்படியாக உயர்ந்துக்கிட்டே இருக்கும். உயரும் போது தொழிலதிபர் ரேஞ்சுக்கு வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, விதி ரேகை இப்போ சந்திரமேட்டில் ஆரம்பிச்சு விதி ரேகை போயிட்டு குருமேட்டில் முடியுது சார். இது மிகவும் சிறந்த அமைப்பு. சந்திரன் பிரயாணம், நீர், ஊர் விட்டு ஊர் போகிறது, வெளியூர் வெளிநாடு போய் பணம் நிறைய சம் வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறது, தொழில் செஞ்சு இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட்டு மூலமாக பணம் சம்பாதிக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தொழில் ரீதியாக ஒரு வேலை, தொழில் ரீதியாக வெளியூர் போவாங்க. இங்கே இருக்கிற பொருளை ஏற்றி விடுவாங்க, அங்கே இருக்கிற பொருளை இங்கே இறக்குவாங்க. இந்த மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக பெரிய லம்சமாக, நான் சொல்லுவது குபேர ராஜயோகம், மகா பெரிய பணம், சின்ன பணம் கிடையாது. இந்த சந்திரமேட்லேருந்து போச்சுன்னா ஆயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, கோடிகளில் பணம் பெருகுவதற்கு செல்வ செழிப்போடு ஏற்றுமதி மூலமாக, வெளிநாடு மூலமாக, திருமணம் ஆன பிறகு ஏதாவது ஒன்று நடக்கும் சார். எல்லாமே சேர்ந்து நடக்காது. ஒன்று வெளிநாடு போய் ஏற்றுமதி இறக்குமதி மூலமாக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அப்படி இல்லை திருமணம் ஆன பிறகு, வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கையில் உயர்வடையக்கூடிய அவங்க உங்க வாழ்க்கையை உயர்த்துவாங்க. அதன் மூலமாக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த சந்திரமேடு என்பது வெளிநாடு, வெளியூர், பிரயாணம், சுத்தி பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வியாபார நுணுக்கம் தெரிந்த மக்கள் செல்வாக்கு. நல்லா புரிஞ்சுங்க. சந்திரன் என்ற சந்திரன் வந்து விதிரேகை போது, விதிரேகை ஆரம்பிச்சு குருமேடு போகுது. இப்போ இந்த நேராக போயிட்டு இங்கே விதிரேகை சனிமேடு வரைக்கும் போயிட்டு அப்படி திரும்பி கூட குருமேட்டுக்கு போகலாம். இல்லை நேராக குருமேட்டுக்கு போகிறது. குருமேட்டுக்கு ஒரு ரேகை இருந்தால் உங்களுக்கு செல்வம், புகழ், பிரயாணம் மூலமாக ஒரு நபரை சந்தித்து வெளியூர் வெளிநாடு போய் வேலை செய்கிற விஷயத்துல ஒரு நபரை சந்தித்து ஜாதி விட்டு மதம் விட்டு திருமணம் செய்து அதன் மூலமாக பொருள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. வெளிநாடு போய் வியாபார வேலை வியாபாரம் மூலமாக பொருள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி பல வழிகளில் உங்களுக்கு பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த குருமேட்டில் ஒரு ஸ்டார் குறி, இந்த மாதிரி ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். ஸ்டார் குறி இருந்தால் திடீர் பண வரவு, ஒரே ஒரு வேலை, ஒரே ஒரு தொழில், அதன் மூலமாக அது வந்து நல்லா பிக்கப் ஆகி டக்குன்னு ஒரு டேன் ஓவர், ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட் வந்து வாழ்க்கையில் திடீர் புகழ் ஏற்படுவதற்கு இந்த ஸ்டார் குறி, நட்சத்திர குறி உதவுகிறது. திரிசூலம் அமைப்பு நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே. இருதய ரேகையில் திரிசூலம் இருந்ததுன்னா நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பணம் செல்வம் வரும். இப்போ ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகையில இருந்தோ இல்லை ஆயில் ரேகையில இருந்து இப்படி ரெண்டு சேர்ந்து இருக்கிற இடத்துல இருந்தோ ஒரு ரேகை வருது, இல்லை திரிசூலம் வருது. அப்படிங்கும்போது குருமேட்டில் திரிசூலம் கண்டால் கணவன் மனைவி ஒற்றுமை, ஆன்மீக ஈடுபாடு, வழிகாட்டும் தன்மை, வழிகாட்டும் நெறிமுறை இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இன்னும் சொல்ல போனால் ஒரு மச்சரேகை இருந்தால் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்தவர்களுக்கு மச்சரேகை என்று சொல்லக்கூடிய மீன் ரேகை இருக்கும். இன்னும் ஒன்று குரு வளையம் வரும் சார். குரு வளையம் வந்ததுன்னா அப்போ குரு வளையம் வந்து இந்த குருமேட்டில் வந்து இப்படி இருக்கும் சார், இப்படி இருக்கும் வானவில் மாதிரி அரை வட்டம். இந்த குருமேட்டில் குரு வளையம் இருந்ததுன்னா ஒரு அதிகாரம் செய்வதற்காக ஒரு நல்ல மேல்நிலையில் அரசியல், அரசாங்கம், அரசியல் துறை, ஒரு பதவி, ஒரு பெரிய நிர்வாகத்துறை தலைவராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. தலைமை ஆசிரியர், ஆசிரியர், குரு பக குரு, ஒரு குரு ஸ்தானம் கிடைக்கும். உங்கள்கிட்ட நிறைய பேர் அட்வைஸ் கேட்பாங்க. நீங்க அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த குரு வளையம் இருந்தால் சிறப்பான அறிவு அடுத்தவங்களுக்கு பயன்படும். உங்கள் அறிவு நிறைய பேரை நீங்க உருவாக்குவீங்க. மாணவர்கள் மூலம் மாணவர்களை ஒரு குருஸ்தானத்திலிருந்து நிறைய மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஜோதிடர்களாக இருக்கலாம். ஒரு பெரிய ஃபேக்டரிஸ் ஓனராக இருக்கலாம். அதில் எடுத்தோம்னா ஒரு லிஸ்ட், எக்கச்சக்கமான லிஸ்ட் வருது. பெரிய ஒரு நல்ல ஒரு திறமையான அறிவுள்ள, அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது. இதில் ப்ளஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. எல்லாம் தெரியும், எல்லாம் தெரிந்த விவரம் தெரிந்தவராக இருப்பார்கள். எல்லாமே தானாக வாய்ப்பு கிட்டும். நல்ல நிறைய பேர் வருவாங்க அவரை பார்க்கறதுக்கு. அதனால தவறு செய்வதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இன்க்ளூடிங் செக்ஸுவல் லைஃப்ல கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். எச்சரிக்கை நான் சொல்லணும் இல்லையா? நல்லது மட்டும் சொல்லிட்டு விட்டா பத்தாது. ஒரு ஜோதிடர் என்பவர் வழிகாட்டுபவர். இந்த குரு வளையம் இருந்தால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. ஆணா இருந்தால் பெண்களிடத்தில், பெண்ணா இருந்தால் ஆண்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுத்தக்கூடியது இந்த குருமேடு. நிறைய மக்கள் வருவாங்க, நிறைய செல்வம் வரும், நிறைய பணம் வரும், நிறைய சொத்து பத்து வரும். உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இருந்தாலும் அதில் மைனஸும் இருக்கு, தொடர்புகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நம்ம குருமேடு இந்த கையில கையில உள்ள ஆயுள் ரேகை, புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை இருந்து கை ஓரளவு மென்மையாக இருந்து குருமேட்டில் ஏதாவது ஒரு குறி இருந்தால் கண்டிப்பாக குபேரனை போன்று ஒரு அரச பதவி, அரசியல் பதவி, ஒரு தலைமை பதவி கிடைத்து வாழ்க்கையில் உயர்ந்த செல்வம், உயர்ந்த புகழ். நல்லா புரிஞ்சுங்க, குருமேடு உயர்வா இருந்தாவே குழந்தை பாக்கியம் இருந்துரும். ஒரு தலைமையில தலைமைக்கு வந்துருவீங்க. எங்க இருந்தாலும் கேபிட்டல் சிட்டி தலைமைக்கு தகுதினா குருமேடு நிறைய நம்ம காணொலியே சொல்லியிருக்கோம். அந்த தலைமை பதவி வந்துருவீங்க, தலைமைக்கு வந்துருவீங்க. உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க. அட்வைஸ் பண்ணக்கூடிய, பிறரை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல மனம், நல்ல குணம், நேர்மையான பணம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது குருமேடு. அந்த குருமேடு உயர்வாக இருந்து ரேகைகள் பங்கப்படாமல் இருந்து ஏதாவது ஒரு குறி உங்கள் கையில் குருமேட்டில் இருந்தால் கண்டிப்பாக வாழ்வில் குபேர சம்பத்தை அடைந்து ராஜயோகமான ஒரு தலைமை பதவிக்கு பதவி உங்களை தேடி வருவதற்கு வாய்ப்புண்டு. முயற்சி செய்தால் உங்கள் வாழ்வு சிறக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.